அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு சையதுனா அலா சையதுனா முஹம்மதின் அலா ஆலிஹி அஸ்ஸாபி அஜ்மாயின். சாந்தியும் புகழெல்லாம் எல்லா நிறைந்த அல்லாஹ்வுக்கே. சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய உற்றார் உறவினர், சத்திய இஸ்லாத்தை உலகமெல்லாம் கொண்டு சேர்த்தவர்கள், அவர்களின் கிளைஞர்கள், இதனை செவிமடுத்து கொண்டிருக்கின்ற பார்த்து கொண்டிருக்கின்ற சகோதரர்கள் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக. சகோதரர்களே, அண்மை கால உலக நிகழ்வுகளை ஆப்கானிஸ்தான் வழிநடத்தி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. கடந்த ஒரு தொண்ணூறு நாட்களாக ஆப்கானை பற்றி செய்திகளை போடாத, தலையங்கங்களை எழுதாத பத்திரிகைகளை இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு உலகத்தினுடைய எல்லா வட்டங்களையும் ஆட்டி படைத்திருக்கிறது ஆப்கானிஸ்தான் முஜாஹிதுகள் பெற்ற வெற்றி. இந்த செப்டம்பர் மாதம் முதலாம் நாளிலே இருந்து தொடங்கி இன்று வரைக்கும் இன்னொரு மகத்தான விவாதம் நடந்து கொண்டு இருக்கிறது. அது ஆப்கானிஸ்தானில் முஜாஹிதுகள் பெற்ற வெற்றியை பறைசாற்றுவதாகவும் இருக்கிறது. அதே நேரத்தில் அவர்கள் ஆப்கானிஸ்தானில் மட்டும் வெற்றி பெறவில்லை, உலக அரங்கில் மிகப்பெரியதொரு வெற்றியை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்பதுதான் அந்த செய்தி. இரண்டொரு நாட்களாக அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். நாங்கள் இனிமேல் இந்த உலகத்தை ரீமேக்கிங் என்று சொல்லக்கூடிய மறு உருவாக்கத்துக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கப் போவதில்லை என்று சொல்லியிருக்கிறார். இந்த சொல்லாட்சி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏற்கனவே அவர்கள் உலகெங்கும் ஒரு யுத்தத்தை அறிவிக்கும் போது அதை அமெரிக்காவினுடைய ஆதிக்கம் அல்லது அமெரிக்காவின் தலைமையில் இதர ஐரோப்பிய நாடுகளின் ஆதிக்கம் பரவ வேண்டும், அவர்களுடைய கலாச்சாரமும் நாகரீகமும் மட்டுமே உலகெங்கும் நிற்க வேண்டும், அதற்காக நாங்கள் மிக நீண்டதொரு யுத்தத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம், இந்த யுத்தம் அறுபது அல்லது எழுபது ஆண்டுகளுக்கு தொடர்ந்து நடைபெறும் என்பதாக அறிவித்தார்கள்.
அவங்களுடைய கலாச்சாரமும் நாகரீகமும், இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் பின்பற்றுகின்ற மதமும் உலகெங்கும் நிலைநிறுத்தப்படும் வரைக்கும் இந்த யுத்தம் நடைபெறும். சாதாரணமாக பிரச்சாரமெல்லாம் பண்ணலை அவங்க. பிரச்சாரத்துக்கு மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கேன்னு நமக்கு தெரியவே இல்லை. போர்கள் வழியாகவும் குண்டு மலைகளை பொழிவது மூலமாகவும் அவர்கள் இந்த கலாச்சார ஆதிக்கத்தை, இந்த நாகரீக ஆதிக்கத்தை, தங்களுடைய இம்பீரியலிஸ்ட் என்று சொல்லக்கூடிய எதேச்சதிகார அதிகாரத்தை உலகெங்கும் நிலைநாட்ட வேண்டும் என்று தலையெடுத்து வந்தார்கள். அதில் பிரதானமாக அவர்கள் அறிவித்ததுதான் ரிஜிம் சேஞ்ச். ஒவ்வொரு நாட்டிலும் அவர்களை பின்பற்றுகின்ற, அவர்களுக்கு கீழ்ப்படுகின்ற ஒரு அரசை நிறுவ வேண்டும் என்பது. அந்த அடிப்படையிலே தான் இவர்கள் காலமெல்லாம் இவர்களுக்கு கடமையாற்றி வந்த, இவர்களுக்கு துணை நின்ற சதாம் ஹுசைன் அவர்களை ஈராக்கிலே இருந்து வெளியேற்றியது மட்டுமல்ல, கடைசியில் அங்கே ஒரு போலி விசாரணையை நடத்தி அவர் மீது இல்லாத குற்றச்சாட்டுகளை எல்லாம் சுமத்தி கொலை செய்தார்கள். இப்படி ஒவ்வொரு நாட்டிலும் ஒரு ரிஜிம் சேஞ்ச் கொண்டு வர வேண்டும். எகிப்திலே கொண்டு வந்திருக்கிறார்கள், அல்ஜீரியாவிலே கொண்டு வந்திருக்கிறார்கள், துனிசியாவிலே கொண்டு வந்திருக்கிறார்கள். நாமெல்லாம் ஒரு விஷயத்தை அதிகமாக கவனிக்காமல் விட்டுவிட்டோம். ரெண்டாயிரத்தி பத்து டிசம்பரிலே ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆம் ஆண்டு தொடக்கத்திலே நடந்த அரப் ஸ்பிரிங், அரபுலக எழுச்சி. அந்த எழுச்சியிலே கோடிக்கணக்கான மக்கள் அரபு நாடுகள் எங்கும் திரண்டு அங்கிருந்த மன்னர் ஆட்சியை, கொடுங்கோல் ஆட்சிகளை மாற்ற வேண்டும் என்று முயற்சிகளை மேற்கொண்டார்கள். அது இப்போ என்ன ஆயிற்று? அதை நீத்து போகச் செய்ததில் இவர்களுடைய பங்கு மிகவும் பெரியது. சகோதரர்களே, இவர்கள் இந்த திட்டத்தை எல்லாம் முதலில் எப்படி கொண்டு வந்தார்கள் என்பதைத்தான் நான் அன்று உங்களுக்கு சொன்னேன். த கிளாஷ் ஆஃப் சிவிலைசேஷன், அது ஒரு யுத்த திட்டம் என்பதை நான் ஏற்கனவே உங்களுக்கு அறிவித்திருக்கிறேன். ஆக சகோதரர்களே, இவர்களுடைய நீண்டகால அந்த திட்டத்தின் ஒரு பகுதி தான் the clash of civilisations and the remaking of the world order. அதாவது கலாச்சாரங்களின் மோ மோதல், அதோட மட்டுமல்ல, and the remaking of world order. உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளும் தங்களுடைய திட்டங்களையும் செயல்பாடுகளையும் கலாச்சாரத்தையும் நாகரிகத்தையும் பின்பற்றுகின்ற வரைக்கும் அதை ரீமேக் பண்ண வேண்டும் என்பது அவர்களுடைய திட்டம். இதில் அவர்கள் முதலில் ஒரு ரெட்டு எதிரி என்றார்கள், சிவப்பு எதிரி என்றார்கள். அது கம்யூனிசத்தை குறித்தது. அந்த சிற சிவப்பு எதிரி ஆப்கானிஸ்தானில் வீழ்ந்தார்கள். அது பற்றிய வரலாறு எல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். அடுத்தது அவர்கள் கிரீன் எதிரி, அதாவது முஸ்லீம் நாடுகளைத்தான் அவர்கள் எதிரியாக கருதினார்கள். இந்த புத்தகத்தினுடைய புத்தகத்தில் வரையப்பட்டுள்ள திட்டம் உலகத்தில் உள்ள எல்லா நாகரிகங்களையும் ஒன்று முக்கியமாக கவனிக்க வேண்டும். இந்தியாவினுடைய நாகரிகம் உட்பட அனைத்து நாகரிகத்தையும் மாற்றுவோம் என்றுதான் அவர்கள் திட்டம் சொல்லியிருக்கிறார்கள் இந்த நூலில்.
ஆக இந்த remaking of the world order, இதற்காக அறுபது வருடம் எழுபது வருடம் எல்லா உலக எல்லா நாடுகளிலும் அவர்கள் உள்நாட்டு விவகாரம் வெளிநாட்டு விவகாரம் எல்லாத்துலேயும் தலையிடுவார்கள். எங்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அங்கே ஒரு தீவிரவாத இயக்கத்தை உருவாக்குவார்கள். அந்த நாட்டையே தீவிரவாதிகளின் இருப்பிடம் என்று சொல்வார்கள். அந்த தீவிரவாதிகளை கொலை செய்வதற்காக நாங்கள் படைகளை அனுப்புகிறோம் என்று சொல்வார்கள். ஆப்கானிஸ்தானிலே, ஈரானிலே, ஆப்கானிஸ்தானிலே, ஈராக்கிலே போன்ற நாடுகளிலே அவர்கள் அனுப்பியது போல். இப்போ இது என்ன செய்தின்னா, இந்த ரீமேக்கிங் ஆஃப் the world ஆர்டருக்கு எக்கச்சக்கமாக பணத்தை செலவழிச்சாச்சு. ஆனால் நிறைய இராணுவ வீரர்களை இழந்தாகிவிட்டது. அவர்களுடைய திட்டம் எந்த அளவுக்கு இருந்தது என்று சொன்னால், இந்த உலகத்தில் எத்தனை சதுர கிலோமீட்டர்களை அமெரிக்கர்களும் அவர்களுக்கு பக்கத்துணையாக நிற்கும் ஐரோப்பிய நாடுகளும் தங்களுடைய ஆளுகையின் கீழ் கொண்டு வந்திருக்கின்றன அல்லது தங்களுடைய ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வந்திருக்கின்றன. ஒரு நாடு அதனுடைய பிரைம் மினிஸ்டர் அல்லது குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு தலை சாய்ப்பவர்களாகவும் அவர்களுடைய கண்ணசைப்பிலே வேலை செய்பவராக இருந்தால் அந்த நாட்டில் உள்ள எத்தனை ஸ்கொயர் கிலோமீட்டர் இருக்கிறதோ அனைத்தும் அவர்களுடைய ஆதிக்கத்தின் கீழ் வந்து விட்டதாக அவர்கள் கணக்கெடுத்துக் கொள்கிறார்கள். இப்படி அது அகன்று கொண்டே சென்றது. இப்பொழுது ஆப்கானிஸ்தானிலே பெற்ற பெற்ற அந்த அடி இருக்கிறதே அல்லது அந்த இழப்புகள் இருக்கிறதே, அதை அவர்கள் இந்த ரீமேக்கிங்கை ரீமேக் பண்ண வச்சிருக்கு. அதாவது அவர்கள் இந்த செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்கு பிறகு பைடன் வந்து சொல்ல ஆரம்பித்து விட்டார், நாங்கள் இனிமே இந்த ரீமேக்கிங் ஆஃப் the world ஆர்டரை இன்சிஸ்ட் பண்ண போகிறது இல்லை அப்படின்னு. நேற்றைய தினம் இந்து பத்திரிகையில், அதாவது நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னிலே இந்து பத்திரிகையிலே வந்த தலையங்கம் எண்டிங் தி ஃபார் எவர் என்று ஒரு தலையங்கம். அதில் the U S might not find it easy to resist to impulse to remake other nations. மற்ற நாடுகளே ரீமேக் பண்ண போகிறேன், மாற்றி அமைக்கப் போகிறேன் என்று சொன்ன அதை அமெரிக்கா விட்டுவிட முடியாது என்பதாக தலையங்கம் நீளுகிறது. ஏ ஆனால் பிடன் வந்து ஜோ பைடன் வந்து இது முடியாது, என்ன எங்களால் இனிமேல் முடியாதுன்னு சொல்லுகிறார். இந்த ரெஜிம் சேஞ்ச் கான்செப்டில் நாங்கள் இனிமேல் பெருசாக பர்சீவ் பண்ண போகிறதில்ல அப்படிங்கிறார். நாங்கள் இதை அதிகமாக எடுத்துகிட்டு போகிறதில்ல. காரணம் என்னவென்று சொன்னால் எங்களுக்கு பெரிய பெரிய நஷ்டங்கள் ஏற்படுகிறது என்று சொல்லுகிறார். இப்போ மற்ற நாடுகளுடைய உள்நாட்டு விவகாரங்களில் அமெரிக்கா இனி தலையிடாது என்று பைடன் சொல்கிறது உண்மையாக இருந்தால் உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளும் அமெரிக்காவினுடைய ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டு விட்டது என்று பொருள்.
இதை சாதித்தது யார்? ஆப்கானிஸ்தான் முஜாஹிதுகள். ஆகவே அவர்களுக்கு உலக நாடுகள் எல்லாம் இனிமேல் நன்றி கடன்பட்டவையாக மாறும். ஒரு சின்ன நிலப்பரப்பு தான், ஆனால் அங்கே அவர்களுக்கு இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய, அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய வெற்றியின் வாயிலாக இனி உலக நாடுகளில் தலையிடுவதற்கு அமெரிக்கா அஞ்சும். இந்த திட்டத்தை நம்ம விவாதிக்கும் போது remaking of the world order, clash of civilisations. ஏன்னா இவங்க வந்து குருசுவேடுன்னு இப்போ சொல்கிறது இல்லை. ஏன்னா குருசுவேடுங்கிற சிலுவை போர்கள் என்பதில் இவங்க எப்போயுமே ஜெயிச்சது இல்லை, தோற்று தான் இருக்காங்க. ஆனால் இப்போவும் நடத்த மாட்டாங்க, இப்போவும் நடத்த மாட்டாங்க. இவர்கள் இந்த குருசுவேடை கண்டினியூ பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்கன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் அவர்கள் இப்போது பேரை மாற்றிக்கிட்டாங்க, கிளாஷ் ஆஃப் சிவிலைசேஷன் என்று வைத்து கொண்டார்கள். இனி ஆப்கானிஸ்தானில் பெற்ற அடியின் வாயிலாக அவர்கள் இனி உலக நாடுகளிலே அவர்கள் சொல்வது போல, பைடன் சொல்வது போல தலையிட மாட்டார் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு விடுதலை உலக நாடுகளுக்கு கிடைத்து விட்டது என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். இது ஆப்கானிஸ்தான் முஜாஹிதுகளுக்கு கிடைத்த வெற்றி மட்டுமல்ல, இது உலக மக்களுக்கு கிடைத்த வெற்றியாக நேற்று இந்து பத்திரிகையில் ஆங்கில இதழில் வந்த தலையங்கத்தை படித்த நான் உணர்ந்தேன். இனிமே எல்லாரும் ஒவ்வொரு நாடும் தன்னுடைய கொள்கைகளை தானே வகுத்து கொள்ளலாம், அந்த கொள்கையின்படி அது செயல்படலாம். இதில் அமெரிக்கா என்ன நினைக்குமோ, அமெரிக்காவின் தயவு இல்லாமல் இது நடக்குமோ, நடக்குமா, ஐரோப்பிய நாடுகளினுடைய உதவி நமக்கு வேண்டுமா என்ற எண்ணங்களை இனிமேல் எந்த நாடும் வளர்த்து கொள்ளப் போவதில்லை. அதற்கு காரணமாக அமைந்தது இந்த ஆப்கானிஸ்தான் வெற்றி என்று சொன்னால் அது மிகையாகாது. இன்ஷா அல்லாஹ் இன்னும் சில அடிப்படை தகவல்களை அடுத்த வீடியோக்களில் பார்ப்போம்.